அன்பு சொந்தங்களுக்கு பணிவான வணக்கம். மக்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவது. வணக்கம் அன்பு உறவுகளே. தற்பொழுது மக்களவை தேர்தல் முடிந்து இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டு அரசியல் காலங்களில் இந்திய திருநாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தும் இன்னும் ஒடுக்கப்பட்ட, இன்னும் புறக்கணிக்கப்பட்ட சமுதாயங்களாக, இன்னும் அடிமட்டத்தில் உள்ள சமுதாயங்களாக நிறைய சமுதாயங்கள் உள்ளது. அதிலே குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் போயர், ஒட்டர், அது மட்டுமல்லாமல் வண்ணார், குயவர்கள், இன்னும் மைனாரிட்டி சமுதாயங்கள் நிறைய, எண்ணற்ற சமுதாயங்கள், எத்தனையோ சமுதாயங்கள் இன்றும் புறக்கணிக்கப்பட்டு இன்னும் அந்த சமுதாயங்களுக்கு சுதந்திரம் கிடைக்காமல் அந்த சமுதாயம் சுதந்திர போராட்டம், இன்னொரு சுதந்திர போராட்டம் நடத்தக்கூடிய அளவிற்கு தள்ளப்பட்டு உள்ளது. மக்கள் ராஜ்ஜியம் கட்சியும் வீரபோயர் இளைஞர் பேரவையும் தொடர்ந்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையிலே அடிப்படை அரசியல் அடிப்படை அரசியலை தெரிந்து கொள்வதற்கான காணொலி காட்சி தான் இது. முழுமையாக கண்டு இதனுடைய தொடர்ச்சிகள் வரும் பதிவுகளையும் அனைவரும் கண்டு நாம் எந்த இடத்தில் தவறு செய்திருக்கின்றோம், நம்மளுடைய வளர்ச்சியை தடைப்படுவதற்காக எந்த இடத்தில் நாம் முன்னேற்றத்திற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை, எந்த இடத்தில் நாம் தவற விட்டு இருக்கின்றோம் நம்மளுடைய செயல்பாட்டை என்றெல்லாம் முழுமையாக இந்த காணொலியில் பார்க்கும் பொழுதுதான் தாங்களுக்கு புரிய வரும். இந்த மைனாரிட்டி, இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயங்கள் வளராத காரணமே அடிப்படை அரசியல் கற்றுக்கொள்ளாமல், தெரிந்து கொள்ளாமல், புரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் காரணம். ஆனால் இந்த காரணத்தை அடியோடு தவிடுபொடியாக்க வேண்டும். அதற்கு முதலில் நாம் அனைவரும் அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டும். என்னன்னா, இந்த புரிதல் இல்லாத ஒரு மக்கள் என்ன பேசுறாங்கன்னா, இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியை பதிவு பண்ணிட்டா போதும், இல்ல ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சுட்டா போதும், இல்ல இந்த அரசியல் கட்சியை இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செஞ்சுட்டா போதும், அதிகாரம் எல்லாம் தேடி வரும் என்று தவறான நோக்கத்தில் கட்சியை ஆரம்பித்து பதிவு செய்யப்பட்டு சரிவர வழி நடத்த தெரியாமல் இன்று அல்லாடி கொண்டு கிடக்கிறார்கள். ஆனால் பல பொருளாதாரங்களையும் பல உடல் உழைப்பையும் வீணாக்கி வளர்ச்சியை காணாமல் வெற்றியை நிலைநாட்ட முடியாமல் கடப்பதற்கு காரணம் அடிப்படை அரசியலே. அடிப்படை அரசியலை தெரிந்து கொண்டால், அந்த அடிப்படை அரசியலை கற்றுக்கொண்டால் எவ்வளவு பெரிய ஆளுமை மிக்கவர்களாக இருந்தாலும் நம்மளுடைய பயிற்சி மூலம் அதை வெல்ல முடியும் என்பதை இந்த இடத்திலே அனைவருக்கும் நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அது எப்படி நான் அரசியலை கற்றுக்கொள்வது? அரசியல்ல இன்னைக்கு என்ன, எலெக்ஷன் வருது, ஓட்டு போடுறோம். அலை எலெக்ஷன் வருது, ஓட்டு கேட்க வராங்க, கொடி பிடிக்கிறோம். அது அரசியல் அல்ல. அது பொருளாதாரத்தின் வீழ்ச்சியாக்கி பொருளாதாரத்தின் அந்த பொருளாதாரத்தின் மூலமாக நம்மளை அடிமைத்தனமாக்கக்கூடியது ஆதிக்க சக்திகள் செய்யக்கூடிய பணிகள் தான் அது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நாம் செய்ய வேண்டியது அனைத்தும் ஒன்றே ஒன்றுதான். முதலில் அடிப்படை அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அடிப்படை அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படை அரசியலை தெரிந்து கொண்டு அரசியலை வழி நடத்த வேண்டும். அந்த அரசியல் கட்சியில் நாம் பயணிக்க வேண்டும். அது எப்படி? முதலில் அடிப்படை கட்டமைப்பு. ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமையினுடைய வலுவாக செயல்பட வேண்டும் என்றால் அடிப்படை கிளை பொறுப்புகள், கிளை பொறுப்புகளை போட்டு கிளை பட்டி தொட்டி எல்லாம் இயக்கத்தை கொண்டு செல்ல வேண்டும். இங்கு வந்தவுடனே என்ன பண்றாங்க? எனக்கு மாநிலத்தில் என்ன பொறுப்பு தருவாய், எனக்கு மாவட்டத்தில் என்ன பொறுப்பு தருவாய், ஒன்றியத்தில் என்ன பொறுப்பு தருவாய், எல்லா பொறுப்பும் எடுத்துங்க. உங்களுக்கு அரசியல்ல என்ன தெரியும்? ஒரு ஒன்றிய பொறுப்புக்கு உண்டான பணிகள் என்ன, ஒரு மாவட்ட பொறுப்புக்கு உண்டான பணிகள் என்ன, ஒரு மாநில பொறுப்புக்கு உண்டான பணிகள் என்னன்னு கேட்டா அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் கற்றுக் கொடுங்கள், நான் கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்வார்கள். அதற்கு தான் பொறுப்பை எடுத்துக்கொண்டு கற்றுக்கொள்வதை விட கற்றுக்கொண்டு அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டால் சிறப்பாக செயல்படுத்த முடியும். அந்த பொறுப்புக்கு நாம் தகுதியானவரா? அந்த பொறுப்பை நாம் ஏற்று செயல்படுத்த முடியுமா? அந்த பொறுப்புக்கு உண்டான பணிகளை நம்மால் செய்ய இயலுமா என்று முதலில் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதை தெரிந்து கொள்ளாமல் பொறுப்புகளை பெற்றுக்கொண்டு தனக்கு கீழே உள்ள பொறுப்பாளர்களை அவர்களை போலவே எடுத்து போடுவாங்க. ஒரு ஒன்றியத்திலேயோ கிளையிலேயோ நகரத்திலேயோ எடுத்து போடும்போது போடுவாங்க. அப்ப மேல இருக்கிறவர் ஒரு பொறுப்பை பற்றி தெரிந்து கொள்ளாமல் கீழே இருக்கிறவர்களை பொறுப்பில் போடும்போது அவரும் செயல்பட மாட்டார், இவரும் செயல்பட முடியாது, அந்த அரசியல் இயக்கமும் வளராது என்பதுதான் அது முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளை பணிகளுக்கே அதிகமான பணிகள் இருக்கு. உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும். உறுப்பினர்கள் சேர்த்த பிறகு அவர்களை அந்த உறுப்பினர்களை வழி நடத்த வேண்டும். அந்த உறுப்பினர்களை வழி நடத்தும் பிறகு அவர்களுக்கு பயிற்சி அவ்வப்போது கொடுக்க வேண்டும். இயக்கத்தை பற்றி கொடுக்க வேண்டும். சங்கம் என்றால் என்ன, கட்சி என்றால் என்ன, மற்ற கட்சிக்கும் நம்ம கட்சிக்கு என்ன வேறுபாடு, அந்த கட்சியில் இருப்பவர்கள் இதில் பொறுப்பில் இருக்கலாமா இருக்கக்கூடாதா என்றெல்லாம் தெரிவித்த பிறகு அவர்களை உறுப்பினர்கள் சேர்க்கையும் மற்றும் அடி கட்டமைப்பும் பூத்து கமிட்டியும் அமைப்பதற்கான கட்டமைப்பு உருவாக்க வேண்டும். இந்த கட்டமைப்பை உருவாக்கினால் மட்டுமே தலைமையினுடைய கட்டமைப்பு சரியாக இருக்கும் என்பதை இந்த இடத்திலே இந்த பதிவு வாயிலாக உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். அப்போ கிளைகள் அமைச்சாச்சு, பூத்து கமிட்டி போட்டாச்சு. அப்ப என்னன்னா அதுல தெளிவான இருப்பவர்களை எடுத்து ஒன்றிய பொறுப்புகளுக்கு போட வேண்டும். அதுல தெளிவாக இருப்பவர்களை எடுத்து மாவட்ட பொறுப்புக்கு போட வேண்டும். மாவட்டத்திலே தெளிவாக இருப்பவர்களை மாநில பொறுப்புக்கு போட வேண்டும். ஆனால் இன்னொரு விஷயம், தேர்தல் என்றால் அரசியல் கட்சிக்கு வந்தால் எங்களுக்கு என்ன லாபம், என்ன கிடைக்கும் என்றெல்லாம் கேட்பார்கள். நான் கேட்கிறேன், ஒன்றே ஒன்று கேட்கிறேன். இன்று கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், அரசியலை தீர்மானிப்பதே ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் தான். ஆனால் அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தில் முழுமையாக அதை நடைமுறைப்படுத்துவதில்லை. நடைமுறைப்படுத்தினாலும் ஒடுக்கப்பட்ட சமுதாயம், மைனாரிட்டி சமுதாயத்திற்கு பிரதித்துவம் கொடுப்பது கிடையாது. அந்த பிரதித்துவத்தை எப்படி பெற வேண்டும், எவ்வாறு பெற வேண்டும், அதை நாம் தெளிவாக ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் நாம் சிந்திக்க வேண்டும். அந்த பிரதித்துவத்தை எவ்வாறு பெற வேண்டும், எவ்வாறு பிரதித்துவத்தில் பிரதிபலிக்க முடியும் என்பதை நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். இத்தனை ஆண்டு காலங்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த, தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த திராவிட கட்சிகள் அதிலே மைனாரிட்டி சமுதாயத்திற்கு அங்கீகாரம் கொடுத்தது என்ன? அந்த கட்சிக்கு அடிமையாக இருக்கின்றோம். இன்னைக்கு நான் சொல்றது என்னன்னா, இன்னைக்கு போயரோ இந்த ஒட்டர் என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு கல் உடைக்கிற சமுதாயம், இன்னைக்கு மண் வெட்டுற சமுதாயம், கட்டுமான தொழில் செய்யக்கூடிய சமுதாயம், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா ஏடிஎம்கே, ஏடிஎம்கே விட்டா டிஎம்கே, அந்த ஏடிஎம்கே டிஎம்கேவுக்கு அடிமைத்தனமாக இருந்தோம். அதையெல்லாம் மாற்றி அவர்கள் என்ன செய்தார்கள்? ஏடிஎம்கே என்ன செஞ்சிச்சு, டிஎம்கே என்ன செஞ்சுச்சு? முதல்ல சிந்திச்சு பாருங்க. நீ அந்த கட்சியில இருக்க, உனக்கு செஞ்சது நாட்டுக்கு நல்லது பண்ணுது, அதுக்கு நல்லது பண்ணுதுன்னு சொல்றதை விட்டுருங்க. உங்களுக்கு என்ன நல்லது பண்ணுது சொல்லுங்க.
யாராவது சொல்ல முடியுமா? இது கமாண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்ன, எந்த கட்சி என்ன செஞ்சது? நீ உனக்கு வந்து உன் சமுதாயத்துக்கு என்ன செஞ்சது? இடஒதுக்கீடு எங்க கொடுத்தது? இந்த சமுதாயத்தை பத்தி சட்டசபையிலோ நாடாளுமன்றத்திலேயோ இல்ல மாநகரத்திலேயோ பேசியது உண்டா? அது பாருங்க, அதை வந்து தெளிவுபடுத்துங்க. இதுல தெளிவுபடுத்தினீங்கன்னா, கமாண்ட்ல தெளிவுபடுத்தும் போதுதான் உங்களை வந்து மற்றவங்க என்ன செஞ்சதுன்னு தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்குவாங்க. அதை விட்டுருங்க. இன்னொரு விஷயம், இதே போயர் சமுதாயத்துல இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க, ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சுட்டா அதை ஆரம்பிக்க முடியாம வாட்ஸ்அப் தளத்துல இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க? இது சொல்றதும் அடிப்படை அரசியல் பயிற்சி தான். ஏன்னா அவர்களை சொல்வது நம்பலாமா நம்ப வேணாமா என்பதற்கு தான் இந்த கருத்தையும் கொண்டு வரும். ஏன்னா என்னடா அரசியல் அடிப்படை பயிற்சி கிளைன்னாங்க, இதுன்னாங்க, திருப்பி இது வராங்களேன்னு நினைக்காதீங்க. இதுவும் அடிப்படை அரசியல் பயிற்சி தான். அப்ப இன்னைக்கு என்ன சொன்னாங்க, அரசியல் சார்பற்றதுன்னு சொல்லி ஒருத்தங்க சேலத்துல மாநாடு போட்டாங்க, ஒரு பேரை வச்சு போட்டாங்க ஃபர்ஸ்ட். அப்ப என்ன பண்ணாங்க, திருப்பி பார்த்தாங்க, திருப்பி நாங்களும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாங்க. ஏன்னா ஒரு ஐநூறு பேரை கூட்டம் கூட்டிருப்பாங்க. அந்த கூட்டத்தை பார்த்துட்டு நாங்களும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாங்க. அப்புறம் இன்னொரு குரூப் என்ன பண்ணாங்க, எல்லா சங்கமும் ஒண்ணு சேர்த்து நாங்க மாநாடு போடுறோம். அப்பவே நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், இது யாரையும் நம்ம குறை சொல்லல, சுட்டி காட்டியது பதிவுகள் வாட்ஸ்அப் தளத்துல குரல் பதிவா, என்னுடைய குரல் பதிவா அப்ப இருக்கும். தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாதம் இரண்டாவது வாரம், முதல் டு இரண்டாவது வாரத்துல அறிவிச்சிடுவாங்க, அறிவிக்கப்பட்டுடும் தேர்தல் தேதி. அப்ப வந்து மாநாடு நடத்த முடியாது, அதுக்கு முன்னாடியே நடத்துறவங்க நடத்தலாமே அப்படிங்கிறது என்னுடைய கருத்தா நான் பதிவு இருந்தேன். பொதுவான கருத்தா பதிவிட்டு இருந்தேன், வேற எதுவுமே நான் பதிவிடல. அந்த பொதுவான கருத்தா பதிவிட்டதை அன்னைக்கு விமர்சனம் கூட பண்ணியிருக்கலாம். அப்ப திருப்பி பார்த்து நடக்க முடியாது போச்சு, ஒரு உள்ளரங்கத்துல வச்சாங்க, அது எவ்வளவு பேர் கூட்டம் வந்தது அதெல்லாம் தெரியும். அப்ப நம்ம இதெல்லாம் எதுக்காக செய்யறோம், என்னத்துக்காக செய்யறோம்? அப்ப இன்னொருத்தங்க செய்யறதை ஏன் குறை சொல்றோம்? பெட்டி வாங்க போறாங்க, ஆதரவு கொடுத்து பெட்டி வாங்க போறாங்க. யாருங்க பெட்டி தருவா? எந்த காலத்துல இருக்காங்க, எந்த காலத்துல யாருக்கு பெட்டி கொடுத்தாங்கன்றது எனக்கு தெரியல. சரி, இப்ப ஆளா ஆதரவு கொடுத்தாங்கல்ல, யார் யாருக்கு எவ்வளவு பெட்டி கிடைச்சது? தீப்பெட்டியா இருக்கட்டும், இல்ல சோப்பு சோப்பு பெட்டியா இருக்கட்டும், இல்ல எந்த பெட்டியா இருக்கட்டும், யார் யாருக்கு எவ்வளவு பெட்டி கிடைச்சது? எங்க இவங்கெல்லாம் பேசணுவங்க போறான், எங்க இருக்காங்க இன்னைக்கு? இன்னைக்கு எங்க இருக்காங்க? யாருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆதாரம் வேணும்? அதனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கும் வாழ்வாதாரத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதற்காகவும் நாம் கடினமாக உழைக்க வேண்டிய காலகட்டம் உள்ளது.
அந்த காலகட்டத்திற்கு உண்டான பணிகளை நாம் செய்ய வேண்டும். எவ்வாறு அந்த பணிகளை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கான தான் நம்ம வந்து தொடர்ந்து ஒவ்வொரு பதிவா போட போறோம். ஒவ்வொரு பதிவா நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போக போறோம். இனி இந்த மக்களுக்கான அதிகாரத்தை கட்டாயமாக மக்கள் ராஜ்ஜியம் கட்சியும் வீரபோயர் இளைஞர் பேரவையும் உருவாக்கி தரும். இந்த மக்களுடைய அதிகாரத்தை கூடிய விரைவில் இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த மக்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை பெற்றுத்தர வேண்டியதற்கான பயிற்சி வகுப்பாகவும் இது கொண்டுலாம் எடுத்துக்கலாம்.